அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அருண் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
America, Russia, France, Germany, Poland, Bolivia, Sweden போன்ற எத்தனையோ நாடுகளில் தமிழன் வாழ்கிறான். நூத்தி இருபது நாடுகள்ல தமிழன் வாழ்றான்னு சொல்றாங்க. ஆனா தமிழனுக்குன்னு ஒரு நாடு இல்லை. ஆனா அந்த நாடு இருந்துச்சு. எத்தனை வருஷமா இருந்துச்சு? முப்பது வருஷமா இருந்துச்சு. எப்படி வெறும் நாடு நாடா இருந்துச்சா? இல்ல, எல்லா துறையும் இருந்துச்சு. ராணுவத்துறை இருந்துச்சு, மருத்துவத்துறை, காவல்துறை எல்லாம் இருந்துச்சு. பெண்ணிய விடுதலை முன்னிட்டு அத்தனை இருந்துச்சு. இல்லாத ஒண்ணே ஒண்ணு அரசியல் விடுதலை. இப்ப நாங்க இங்க வந்து நிக்கிறோமே, எதற்கு? இந்த மண்ணில் ஒரு அரசியல் விடுதலையை முன்னெடுப்பதற்காக நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இந்த மண்ணில் கொண்டு வந்திருக்கோம். இந்த சுவரொட்டி எல்லாம் கிழிக்கிறீங்களே, பிரபாகரன் படத்தை வெட்டக்கூடாது, மாவீரர் நாளை கொண்டாடக்கூடாது, அது தவறுன்னு சொல்றீங்கல்ல, சொல்லுங்க. அப்படியே இருந்துட்டு போட்டோம். நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதுல என் மக்களுக்கு எது பிரச்சனை இன்னும் சரியா புரியல. அப்படி இருக்கும்போது இதோட பிரச்சனை எப்படி புரிய போகுது சொல்லுங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை அப்படியே சொல்றான், ஒன்றரை வருஷத்துக்கு தேவையான தண்ணி கிடைச்சிருச்சுன்னு சொல்றான். தேக்கி வச்சிருக்காங்களா பத்திரமா? அவ்வளவு பெஞ்ச தண்ணி பத்திரமா இருக்கா? மழையும் மனைவியும் ஒண்ணு, எப்படா வரணும் இருக்கும், வந்துட்டா ஐயோ ஏண்டா வந்துச்சுன்னு இருக்கும். அந்த நிலைமை இப்ப நடக்குது. நான் நேற்று ஊருக்கு போயிருக்கேன், வேலூருக்கு கூட்டத்துக்கு. அங்க பாலாத்துல தண்ணி ஓடுது. அங்க எங்க ஊர்ல இருக்கிற எல்லா குடும்பமா குடும்பமா நின்னு குழந்தை காமிக்கிறாங்க. கண்ணு பாரா, கண்ணு தண்ணி பாத்துக்க. என் குழந்தை எட்டி பாக்குது, அம்மா தண்ணி, அம்மா அம்மா தண்ணி பாத்துக்க. தண்ணி என்பது உலக பொது உடைமைடா. மனிதனிலிருந்து உலக காக்கை, குருவி, சிட்டுக்குருவி, மாடு, ஆடு அத்தனைக்கு பொதுவானவரா. அதே இடம் எப்படி பாக்குது? ஏதோ பார்க்க கூடாத ஒரு விஷயத்தை பாக்குற மாதிரி பாக்குது. அதற்கு காரணம் யாரா? ஐம்பது ஆண்டு வருஷங்களாக இந்த ஏரியில ஆத்துல கல்லூரி கட்டியிருக்கான். வீடு கட்டினா கூட பரவாயில்ல, ஏதோ விட்டுடலாம். கல்லூரி கட்டியிருக்காண்டா. அதுக்கு உரிமம் கொடுத்தது யாரா? ஆறுல தண்ணி இல்லைன்னா கட்டிருவீங்களா? அதுக்கு உரிமம் கொடுத்தது இந்த அதிகாரிகள், இந்த அரசுகள். இதை மாறி மாறி ஆண்டுல திராவிட கட்சிகள், திமுகவும் அண்ணா திமுகவும். இதுல என்ன கொடுமைன்னா, மழை பெஞ்சிருக்கு. ஆர்கே நகர் தொகுதியில அம்மையார் ஜெயலலிதா போட்டியிடுறாங்க இடைத்தேர்தலில். இருபத்தாறு அமைச்சர்கள் அனுப்புறாங்க அவங்களோட வெற்றிக்கு. ஆனா இந்த மழையின் சேதத்தை பார்வையிடுறதுக்கு ஆறு ஆறு அமைச்சர் அனுப்புறாங்க. எப்படி இருக்கு பாரு. மக்களின் தேவை என்று வருகின்ற போது தனது அமைச்சர் கூட அவங்க அனுப்புறது இல்லை. இதுல இன்னொரு கொடுமை, ஒரு மாவட்ட ஆட்சியர் பேசுறாரு, மாவட்ட செயலாளர் பேசினா கூட மன்னிச்சு விட்டுருக்கலாம். அவர் சொல்றாரு, அம்மாவின் ஆணைக்கிணங்க எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. ஏண்டா கிளைமேட் வெதர்ல எப்ப கேட்க ஆரம்பிச்சிச்சு? கிளைமேட் கூட வர அம்மா சொல்றது கேட்க ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா அம்மாவோட ஆணைக்கிணங்க பெஞ்சிருக்கிற அத்தனை தண்ணி அங்கங்க தேங்கி நிக்குது. எப்போ சொல்லுங்க பாப்போம். அந்த அம்மாவோட பரவாயில்ல, அமைச்சர் அமைச்சராங்கடா. இங்க ஒருத்தர் இருக்கார் ஐயா கலைஞர் கருணாநிதி. என்ன சொன்னாரு? செஞ்சது அத்தனையும் துரோகம். இந்த இனம் இன்றைக்கு தரையட்டி நிற்பதற்கு காரணம் ஒரே பெயர் கலைஞர் கருணாநிதி. மாற்று கருத்தே கிடையாது, அத்தனையும் முன்வைக்க முடியும். அவர் எல்லாமே சொன்னாரு, எதுவுமே செய்யல. கடைசியா ஒண்ணு சொன்னாரு, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். அப்படியா? அப்ப வேளச்சேரி தாம்பரத்துக்கு போய் ஒரு நாலு பேர் தூக்கிட்டு வர்றது, அப்ப அதுவும் போய் கடைசியா சொன்ன வாக்கியம் அத்தனை போய். இதுல என்ன தெரியுது? நமக்கு நாம திட்டம் என்னன்னு புரியுதா? மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரல, பாருங்க, அப்ப நம்ம மகனும் வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்க. ஸ்டாலின் போய் அந்த தண்ணி இருக்கிற இடத்த பார்வையிடுறாரு. எப்படி பார்வையிடுறாரு தெரியுமா? பூட்ஸ், இவ்வளவு பெரிய பூட்ஸ், முட்டை வரைக்கும் இருக்க அந்த பூட்ஸ். சாதாரண மழை தண்ணீர் கூட உன் காலில் படுவதை நீ ரசிக்கவில்லை என்றால் என்னோட கண்ணீரும் எனது வலியும் உனக்கு எப்படி புரியும்? எப்படி புரியும்? ஆறாவது முறை முதலமைச்சரை வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? நாட்டை பத்தி பேசுங்கிறான்னா மாட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான் பிஜேபி. அதனால அவரை பத்தி பேசுறதுல பிரயோஜனமே இல்ல. நாட்டுல இருக்கிற நதிநீர்களை இணைகடாம நடிகர்களை எப்படி கட்சியில இணைக்கிறதுன்னு பேசுறான் காங்கிரஸ். ஆனா சத்தியமா நம்மளுக்கு உட்பட்டவங்க எதையும் செய்ய போறது இல்ல. ஐயா இளங்கோவன் சொல்றாரு தங்கபாலுவை பார்த்து, தங்கபாலுக்கு ஏது இவ்வளவு சொத்து? நாத்து நட்டாரா, மூட்டை தூக்குனாரா, களை பறித்தாரான்னு கேக்குறாங்க. திருட்டாயில் ஏறி வந்த தங்கபாலுக்கு ஏது இவ்வளவு சொத்துன்னு கேக்குறாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தங்கபாலு திருட்டாயில் தான் ஏறி வந்திருக்காரு, ஐயா கலைஞரும் திருட்டாயில் ஏறி தான் வந்திருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே கூட்டணி வைக்கிறாங்கடா. இத்தனை வருஷமா மாறி மாறி இந்த கூட்டணி ஒன்பது வருஷம் எப்படி இருந்துச்சு? ஒரு வழக்கு உங்களுக்கே தெரியும். இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது படிக்கிறோம் வச்சுக்கோங்க, ஒரு பேட்ச்மெண்ட், ஒரு செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பிணக்கம் அப்படியே இருக்கும். பாம்பின் கால் பாம்பறியும். அதனாலதான் ஒண்ணா நிக்கிறாங்க. வர தேர்தல கூட நீ ஒன்னா பாரு, வெக்கம் கிட்டு மானம் கிட்டு மறுபடியும் கூட்டணி அமைத்து வருவார்கள். இன்னொரு புதுசா ஒருத்தன் கிளம்பியிருக்கான், மக்கள் நல கூட்டி இயக்கம். அது ஐயா வைகோ சொல்றாங்க, அவங்க அறிக்கையில் எப்பேற்பட்ட தலைவர் அவர் சொல்றாரு, தமிழ் ஈழத்தையும் கூடங்குளம் அணுவையும் நாங்க தவிர்க்கிறோம். அதை சொல்லிட்டு மலேசியா போறார். பினாங்கு நாட்டில் நடக்குகின்ற நடந்த அந்த ஈழத்தமிழின் படுகொலை, அங்க நடந்த கருத்தரங்களை போய் பேசிட்டு வர்றார், சர்வதேச விசாரணை வேணும்னு. ஆனா இங்க கூட்டணி அது வேணாம்னு சொல்றாரு. உங்க கூட்டணியில் இருக்கிறது எங்க அண்ணன் திருமாவளவன் ராமகிருஷ்ணன் அண்ணன். யார் இதை வேணாம்னு சொல்றது? யார் Tamil Eelam வேண்டாம் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? இன்னொரு கொடுமை பாரு, அந்த கூட்டணியில பெரிய கட்சி இந்த மண்ண திருமாவளவன் கட்சி தான். ஆனா கூட்டணியில கூட தமிழ் தலைவனா இருக்க மாட்டேங்கிறீங்களா? அயோக்கிய பசங்களா, கூட்டணியில கூட தமிழர் தலைவன் இல்ல இந்த நாட்டுல. எவ்வளவு கொடுமை பாரு. நியாயப்படி பார்த்தா எங்க அண்ணன் திருமாவளவன் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும். அறிவிங்க பாப்போம், அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குடா, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு கேட்டுக்க நல்லா, என் தலைமுறைக்கு தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன், அடுத்த தலைமுறைக்கு பிரபாகரன் என்பவர் தேச தந்தை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Thamizhar.